பொய்யடிமை இல்லாத புலவர் குறித்து தெரியுமா? பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன்னு சுந்தரர் பெருமான் போற்றி பாடியிருக்கார். நாயன்மார்கள் மொத்தம் அறுபத்தி மூன்று பேர், அதில் தொகையடியார்கள் மொத்தம் ஒன்பது பேருங்கிறத முதல் பதிவிலேயே நாம பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம நாயன்மார்களுடைய அனைத்து பெயரையும் வரிசைப்படி பாடியவர் சுந்தரர் பெருமான். அதுல தில்லைவாழ் அந்தணர்ங்கிற முதல் வரியை எடுத்துக் கொடுத்தது சிவபெருமான்கிறதையும் நாம பார்த்திருப்போம். அப்படி இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை வருவதற்கு முன்னும் அக்காலத்திலும் பின்னும் வாழ்ந்த பல சிவனடியார்களை குறிக்கும் பொருட்டுதான் தொகையடியார்கள் என குறிப்பிடுவது. மேலும் திருத்தொண்டர் தொகையிலேயே தொகையடியார்கள் குறித்து ஒரு சில குறிப்புகளும் இருக்கு. அதனை பற்றி இப்ப நாம பார்க்கலாம். தில்லைவாழ் அந்தணர், பொய்யடிமை இல்லாத புலவர், பக்தராய் பணிவார், பரமனையே பாடுவார், சித்தத்தை சிவன் பாலை வைத்தார், திருவாரூர் பிறந்தார், முப்போதும் திருமேனி தீண்டுவார், முழுநீர் பூசிய முனிவர், அப்பாலும் அடி சார்ந்தார். இது எல்லாமே திருத்தொண்டர் தொகையில தொகையடியார்களுடைய பண்புகளாகவும் அவர்களுடைய சிறப்புகளாகவும் குறித்து வருவன. தில்லைவாழ் அந்தணர்கள் எப்படியோ அதே மாதிரி பொய்யடிமை இல்லாத புலவர்களும் தொகையடியார்களாக கருதப்படுறாங்க. பொய்யான கூற்றுக்களை தவிர்த்து சிவபெருமானே மெய் என உணர்ந்து அவருடைய திருவடிக்கு சேவை செய்வதையே முழுமுதற் குறிக்கோளாக கொண்டவர்கள் தான் இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள். இப்புலவர்களுடைய பெருமைகளை முழுவதுமாக தெரிந்து கொள்வது என்பது இயலாத காரியம். ஏனெனில் அவ்வளவு சிறப்புகள் கொண்டவர்கள் தான் இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள். நம்பியாண்டார் நம்பி தாம் பாடியருளிய திருத்தொண்டர் திருவந்தாதியில் கடைச்சங்க புலவர்களாகிய கபிலர், பரணர், நக்கீரர் முதலிய நாற்பத்தி ஒன்பது புலவர்களையும் பொய்யடிமை இல்லாத புலவர்கள் என சிறப்பித்து கூறியிருக்கிறார். அளவிட முடியா சிறப்புகள் பெற்ற பொய்யடிமை இல்லாத புலவர்களுக்குரிய குரு பூஜை நாளாக சித்திரை முதல் நாள், அதாவது தமிழ் வருட பிறப்பு தான் மிக சிறப்பாக சொல்றாங்க.